எம்பெருமான் விநாயக பெருமானை வழிபாடு செய்தோனா எப்படியாப்பட்ட துன்பமும் நீங்கி நன்மைகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்படி விநாயக பெருமானை வழிபாடு செய்வதற்கான உன்னதமான நாளான விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பூஜை செய்வதற்கான நல்ல நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாரையுமே அன்பான வணக்கங்க. எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் முதல்ல விநாயக பெருமானை வணங்கி விட்டு தான் அதற்பிறகு வழிபாடை நம்ம துவங்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. விநாயகரை வழிபட்டு அவருடைய அருளை பெறுவதற்கு ஒரு அற்புதமான நாள் ஒன்று இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா அது விநாயகர் சதுர்த்தி தான். முழுக்க முழுக்க விநாயகருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாள் ஒன்று தான் இந்த விநாயகர் சதுர்த்தி தினம் அப்படிங்கிறது இந்த நாளுக்குரிய கூடுதல் சிறப்பு. முழு முதற் கடவுளான விநாயகப் பெருமான் அவதரித்த திருநாளையே விநாயகர் சதுர்த்தியாக நம்ம ஆண்டுதோறும் கொண்டாடுறோம். ஆவணி மாத வளர்ப்பிறை சதுர்த்தியில விநாயகப் பெருமான் அவதரித்ததாக சொல்லப்படுது. விநாயகர் அவதரித்த திதி அப்படிங்கிறதுனால எல்லா மாதங்களிலும் வரும் சதுர்த்தி தினம் விநாயகப் பெருமானுக்குரிய வழிபாட்டு நாளாகவே சொல்லப்பட்டாலும் ஆவணி மாத வளர்ப்பிறை சதுர்த்தியான விநாயகர் சதுர்த்திக்கு அன்று விநாயகப் பெருமானை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி ஆவணி மாத வளர்ப்பிறை சதுர்த்தியான விநாயகர் சதுர்த்திக்கு முன்பு வரும் சங்கடகர சதுர்த்தியை மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு நம்ம வழிபாடு செய்வோம். சதுர்த்தி விரதம் கடைபிடிக்க துவங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆவணி மாத வளர்ப்பிறை சதுர்த்தியான விநாயகர் சதுர்த்தியிலிருந்து துவங்குவது ரொம்ப ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. துன்பங்கள் தடைகள் எல்லாம் நீங்கி நன்மைகள் அதிகரிக்கணும் அப்படின்னா இந்த சதுர்த்தி திதியில வழிபடுவாங்க. அப்படியாப்பட்ட விநாயகர் சதுர்த்தி என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருது. விநாயகப் பெருமான் ஞானத்தின் உருவமாக ஓம்கார வடிவமாக திகழ்பவர் அப்படிங்கிறதும் அவரது அவதார தினம் புத்திகாரகன் அப்படின்னு போற்றப்படும் புதன்கிழமையில வருவது ரொம்ப ரொம்ப விசேஷமா சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆண்டு புதன்கிழமையோடு சேர்ந்து இந்த சதுர்த்தி திதி வருது. விநாயகர் சதுர்த்தி நாள் நம்ம கொண்டாட போறோம். ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி பகல் ரெண்டு இருபத்தி இரண்டு மணிக்கு துவங்கி இந்த சதுர்த்தி திதி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி மாலை மூன்று ஐம்பத்தி இரண்டு மணி வரைக்கும் இந்த சதுர்த்தி திதி இருக்கு. அதற்கு பிறகு பஞ்சமி திதி துவங்கி விடுது. அதே போல ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி காலை அஸ்த நட்சத்திரமும் அதற்கு பிறகு சித்திரை நட்சத்திரமும் வருது. இந்த இரண்டு நட்சத்திரங்களும் புதன் பகவானை ராசிநாதனாக கொண்ட கன்னி ராசியில் வரக்கூடியது அப்படின்னும், அது மட்டுமல்ல அஸ்த நட்சத்திரத்துக்குரிய தெய்வம்னு பார்த்தோன்னா காயத்ரி தேவி, அதே போல் சித்திரை நட்சத்திரக்குரிய தெய்வம்னு பார்த்தோன்னா சக்கரத்தாழ்வார். இவர்கள் இருவருமே ஞானம், வெற்றி, ஆன்மீக பாதுகாப்பையும் தெய்வீக பலத்தையும் தரக்கூடிய தெய்வங்கள் அப்படின்னும், இந்த தெய்வங்களுக்குரிய நாளில் விநாயக பெருமானை விரதமிருந்து வழிபாடுவது ரொம்ப ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த அற்புதமான நாளில் காலையில் நம்ம பூஜை செய்வதற்காக நேரம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மூன்று ஐம்பத்தி இரண்டோட முடியக்கூடிய அந்த சதுர்த்தி திதி அப்படிங்கிறதுனால பூஜை செய்வதற்கான நேரம்னு பார்த்துக்கிட்டோன்னா ஒன்பது மணிக்கு மேலே மூன்று மணிக்குள் அந்த ஒரு பூஜையை நிறைவு செய்து விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. ஒன்பது மணிக்கு மேலே விநாயகர் சதுர்த்திக்கான பூஜையை நம்ம செய்து விடலாம். அன்றைய தினம் காலை ஏழரைலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் யமகண்ட காலம் அப்படிங்கிறதுனால அந்த நேரத்தை தவிர்த்து விட்டு ஒன்பது மணிக்கு மேலே அந்த பூஜை செய்வதற்கான அந்த நேரத்தை நம்ம ஒதுக்கி விநாயகப் பெருமானுக்கு பிடித்த நெய்வேத்தியமான கொழுக்கட்டை, சுண்டல் இந்த மாதிரி விஷயங்களை செய்து விநாயகப் பெருமானை வழிபாடு செய்து விநாயகரின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த விநாயகப் பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது துன்பங்கள் தடைகள் எல்லாம் நீங்கி நன்மைகள் அதிகரிக்க சதுர்த்தி திதியில் வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மற்ற மாதங்களில் வரும் சதுர்த்தி திதியே விசேஷமானது அப்படின்னாலும் விநாயகர் அவதரித்த ஆவணி மாதத்தில் வரும் வளர்ப்பிறை சதுர்த்தியான விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, இந்த நாளில் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை வாங்கி வீட்டில் வைத்து விநாயகருக்கு விருப்பமான கொழுக்கட்டை, மோதகம் போன்ற உணவுகளை படைத்து விநாயகருக்கு உரிய மந்திரங்களை சொல்லி நம்ம வழிபாடு செய்யும் பொழுது விநாயகரின் முழுமையான அருள் நமக்கு கிடைக்கும். அதோடு பெருமாளின் அம்சமான சக்கரத்தாழ்வாரின் அருளும் நமக்கு கிடைக்கும். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல், எருக்கம்பூ மாலை சாற்றி வழிபடுவது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கும் தீராத துன்பங்களை தீர்த்து வைக்கும் அப்படின்னும், எதுவுமே முடியாதவர்கள் கொஞ்சமாக அவல், அப்படி இல்லைன்னா ஒரு வாழைப்பழத்தை வாங்கி வைத்து ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபட்டாலே விநாயகரின் மனம் குளிரும், மனம் மகிழ்வார் எம்பெருமான் விநாயகர் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.